விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு சினை மாடுகளும் பார்த்திங்கன்னா தலையீத்து தாங்க. பல்லு வந்து ரெண்டு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. ரெண்டுமே பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சிங்க மாதிரி ரெண்டும் ஜோடியாக சூப்பராக இருக்குது. ஒரே அளவில் இருக்குது பாருங்கள். ரெண்டுமே தரமாக இருக்குது. இந்த செவலை கிடாரி பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் கன்று போடும். இந்த காரி கிடாரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளில் கன்று போட்டுருங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. ரெண்டுமே பாருங்கள், முகலட்சணத்தில் கிளி கொம்பு மாதிரி கொம்பு இருக்குது, தெளிவாக இருக்குது. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், யார் வேணால் பால் கறந்துக்கலாம். மடி கூச்சமே துளி கூட இல்லைங்கண்ணா அப்படின்னு தான் அண்ணன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அண்ணன் வந்து உத்தரவாதம் கொடுத்ததுனால தாங்க நம்ம வீடியோ பதிவே பண்ணியிருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா கிடை சினை மாடுகளில் வந்து எந்த ஒரு தவறும் இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னதுனால தான் நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோங்க, இல்லைன்னா பண்ண மாட்டோம். இது பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி தான். ஒவ்வொரு மாடுகள் பார்த்திங்கன்னா பெண்களை வந்து இடிக்குங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் தெளிவாக இருக்குது. கிடையாது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மடிக்கூச்சங்கிறதே இல்லை. நல்ல மடிகால் சுத்தத்தில் நல்ல வால்கொடி நல்ல இறக்கமாக இருக்குது. மாட்டுக்கு பாருங்கள், முன்மடியும் பின்மடியும் தெளிவாக இருக்குங்க. இந்த மாதிரி ம கிடையேறி இருந்துச்சுன்னா ஒரு அளவான பாலாக இருக்கும். ஒரு நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் இல்லைன்னா அஞ்சு நாலு அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா பத்து லிட்ரு வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. எட்டு டு பத்து லிட்டர் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு தான் இருக்குது கிடேரி. இது பாருங்கள், ஒரு அளவான கிடேரிங்க. ஒரு வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நமக்கே நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, ஒரு சின்ன கிடேரியாக வேணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இது வந்து பொடியாக இருக்குது. முகலட்சணமும் நல்ல ஒரு முகலட்சணங்க. ரெண்டுக்குமே காரிக்கும் சரி செவலைக்கும் சரி நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குது. நீங்களே பாருங்கள், மடி காம்பெலாம் எப்படி இருக்குது பாருங்கள். மடி பார்த்தி காம்பு பார்த்திங்கன்னா நாலு காம்பும் பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி கேப் விட்டு நல்ல சீராக இருக்குது. முன்மடியும் சீராக இருக்குங்க, பின்மடியும் சீராக இருக்குது. கிடேரி நாலு காலும் பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கமாக சூப்பராக இருக்குது. இது வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா கிராமத்தில் வயல்காட்டில் அன்னங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு தான் சொல்கிறாருங்க. அதனால் நீங்கள் வெயில் தாங்கி வளரும் இந்த கிடேரி ரெண்டுமே. நீங்கள் வேணும்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாருங்க. ஒரு கிடேரி வந்து முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு சினை கிடேரி. சுழி சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காருங்க. அதே மாதிரி குறை பொழுது எதுவும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு பாருங்கள், காம்பமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நாலு காம்புக்கும் இவ்வளோ இடைவெளினாச்சும் கம்பல்சரி இருக்கணுங்க. ஏன்னா தலையத்துங்கனால காம்பு வளம்லாம் நல்லாவே இருக்குது. கருங்காம்பு தான் இதுக்கு. காம்பு வளம்லாம் தெளிவாக இருக்குது. மடி சுருக்கம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மடி சுருக்கத்தோட தெளிவாக இருக்குங்க கிடேரி. ஒரு எட்டு டு பத்து லிட்டர் தாராளமாக கேரண்டியாக சொல்கிறாருங்க அண்ணன். இந்த கிடேரி பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். அதாவது சட்டை கிடையாது, ஒரு லட்சணத்தில் இருக்குது செவலை கிடேரி. இந்த மாதிரி செவலை கிடேரியெலாம் நிறைய பேர் கேட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி செவலை கிடேரி ஒரு கிடேரி இருந்தாலும் நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி கிடேரி வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. விலை வந்து அனுசரித்து தாங்க சொல்லியிருக்காரு. முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காரு. இது நான் சொல்கிறேன், அவர்கிட்ட நீங்கள் விலையை முன்ன பின்ன கேட்டு அனுசரித்து கிடேரி எடுக்கிறப்ப தரமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. எங்கே எடுத்துகிட்டு போனாலும் நல்ல வெயில் தாங்கி வளரும். ஏன்னா கிராமத்தில் இருந்து கிடந்ததுங்க, அதனால் வெயில் தாங்கி வளரும். திருவண்ணாமலை, சென்னை அந்த மாதிரி ஏரியாங்களுக்கு இது செட் ஆகிக்கும். இந்த மாடு வேணும்னா தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா salem மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் இருக்குங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த கிடாரிகள் ரெண்டுமே சுழி சுத்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அங்கே போய் முறையாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. யாரையும் வந்து குறை சொல்லிக்க வேண்டாம். அங்கே போய் அவங்கள்ட்ட முறையாக செக் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போங்க. அவர்கிட்டயே பார்த்தீங்கன்னா வண்டி வசதியும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால் கிலோமீட்டருக்கு எவ்வளோன்னு அனுசரித்து பேசிக்கோங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிக்கோங்க. சுழியெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு தவறும் வராது, தெளிவாக தான் இருக்குது. மடிக்காம்பு எல்லாமே சுத்தமாக தாங்க இருக்குது ரெண்டு கிடாரிகளுக்கும். நீங்கள் எடுக்க போகிறப்ப நீங்கள் தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. நண்பர்களே அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.